பாக்யலட்சுமி சீரியல் நேயர்களுக்கு வணக்கம். அங்க பீச்சுக்கு கூட்டிட்டு போறாரு தன்னுடைய மகள் இனியாவை. அங்க இனியா அவரை கேட்குற கேள்வியில மனசுடைஞ்சு போயிடுறாரு கோபி. காரணம் என்னன்னா, இனியா கேட்டது எல்லாமே நியாயமான கேள்விகள். அதுக்கு பதில் எப்படி சொல்றதுன்னே புரியாம மனசளவுல கஷ்டப்பட்டுட்டு எப்படியோ அன்னைக்கு ஃபுல்லா இனியாவுக்கு ஹாப்பியா என்னென்ன பிடிக்குமோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து வீட்டுக்கு திருப்பி கூட்டிட்டு வந்து அங்க பாக்யா வீட்டுக்கு முன்னாடி இறக்கி விட்டுட்டு போறாரு அவளோட அப்பா கோபி. இனியா கேட்ட கேள்விகள் எல்லாமே நியாயமானதா இருக்கே, நம்ம இவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கோமே அப்படின்னு யோசிச்சுட்டே அங்க ராதிகா வீட்டுக்குள்ள போறாரு கோபி. அங்க ராதிகா பாத்தீங்கன்னா அவருக்கு கோபிக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி பார்த்து அவர் ஃபோன் எடுக்காததால சரியான கோபத்துல தன்னுடைய மகள் மயூரிய மடியில படுக்க வச்சுட்டு ஹாலில் உட்கார்ந்துருக்காங்க சோஃபால. அப்ப ராதிகா உள்ள வர்ற கோபி கிட்ட கேக்குறாங்க, ஏன் கோபி இவ்வளவு டைம் ஃபோன் பண்ண ஒரு டைமாவது அட்டன் பண்ணி இருக்கலாம்ல, அப்படி என்ன நீங்க பிஸி அப்படின்னு கேக்குறாங்க ராதிகா கோபியை பார்த்து. உடனே அதுக்கு கோபி சொல்றாரு, நான் வேற ஒரு டென்ஷன்ல இருந்த ராதிகா, எதுக்கு தேவையில்லாம அந்த டென்ஷன்ல இருக்கும்போது உன் காலையும் அட்டன் பண்ணிட்டு அதனாலதான் நான் எடுக்கல அப்படின்னு சொல்றாரு கோபி. அதுக்கப்புறம்தான் பிரச்சனையே ஆரம்பமாகுது. அதுக்கப்புறம் ராதிகா விடுவனான்னு, ஏன் கோபி எப்பவுமே என்னை பார்த்தாதான் உங்களுக்கு பிரச்சனையா தோணுமா? என்னை பத்தியும் என் பொண்ணு மயூரியை பத்தியும் இப்ப வர வர நீங்க கொஞ்சம் கூட நினைச்சுக்கிறதே இல்லை. உங்களோட கவனம் ஃபுல்லா பாக்யாவை பழி வாங்குறதுல தான் இருக்கு, அது சுத்தமா சரியில்லை கோபி அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதத்தை ஆரம்பிக்கிறாங்க ராதிகா. அப்ப உடனே பேசுறாரு கோபி, ஆமா ராதிகா, எனக்கு நிம்மதியே இல்லை, அத்தனைக்கும் காரணம் நீ தான், நீ மட்டும்தான். என் குடும்பம், என் குழந்தைங்க, என்னோட பாக்யா, என்னுடைய அம்மா அப்பா எல்லாத்தையும் இழந்ததுக்கு மெயினான காரணம் ரீசன் நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்றாரு கோபி. உடனே அதுக்கு பதில் சொல்ற விதமா ராதிகா சொல்றாங்க, அதுதான் உங்களோட எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான்னு சொன்னீங்கல்ல, அப்ப உடனே இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க ராதிகா. உடனே கோபியும், ஆமா நான் உடனே இங்கிருந்து கிளம்பிடுறேன், எனக்கு யாருமே வேண்டாம், நான் எங்கேயோ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி காரை எடுத்துட்டு அந்த நைட் டைம்ல டிரைவ் பண்ணிட்டு போறாரு. போற கோபிக்கு திடீர்னு கொஞ்சம் தூரம் போன உடனே நெஞ்சு வலி வந்துடுது. உடனே சரி நம்ம ராதிகாக்கு கூப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெஞ்சு வலியிலையும் முடியாம ராதிகாக்கு கால் பண்றாரு. உடனே ராதிகா நினைக்கிறாங்க, ச்சே இவருக்கு மட்டும் இவர் கால் பண்ண உடனே நாம ஏன் எடுக்கணும், நாம அத்தனை டைம் கால் பண்ணோம்ல, அப்ப அவர் பொண்ணு இனியா தானே முக்கியம்னு சொல்லிட்டு போனை எடுக்காம இருந்துட்டாரு, எனக்கு ஒரு ஆபத்து வந்திருந்தாலும் அப்படிதானே இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிற ராதிகா போனை எடுக்காம திரும்ப திரும்ப கட் பண்ணி விடுறாங்க. அங்க நெஞ்சு வலியால துடிச்சிட்டு இருக்கிற கோபி என்ன பண்றதுன்னு தெரியாம ராதிகாவோட அம்மா கமலாக்கு ஃபோன் பண்றாரு. கமலா வந்துட்டு ராதிகா கிட்ட சொல்றாங்க, ராதிகா மாப்பிள்ளை என்னமோ அவசரம் போல, இவ்வளவு டைம் உனக்கும் பண்றாரு எனக்கும் பண்றாரு, நம்ம என்னன்னு எடுத்து கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு கமலா சொல்றாங்க.
அதுக்கு பதில் சொல்கிற ராதிகா, அம்மா பேசாமல் ஃபோனை வையுங்க, அப்போ தான் அவருக்கு நம்மளோட அருமை புரியும், தேவையில்லாமல் நீங்கள் இப்போ எடுக்க வேண்டாம், சைலண்டில் போட்டுட்டு நீங்கள் போய் நிம்மதியாக தூங்குங்க அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. சரின்னு மகள் சொல்கிறதே பெருசுன்னு கமலாவும் ஃபோனை சைலண்டில் போட்டுட்டு போய் படுத்து தூங்கிடுறாங்க. கோபி வேற வழி இல்லாமல் செழியனுக்கு பண்ணியும் எடுக்கலை, யாருக்கு பண்ணியுமே எடுக்கலை அப்படின்னு பாக்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. உடனே ஃபர்ஸ்ட் ரிங்கிலேயே பாக்யா அந்த நேரத்திலையும் கோபி கிட்ட இருந்து எதுக்கு இப்போ கால் வருது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அட்டன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா கோபி நெஞ்சு வலியில பேச முடியாமல் பேசுகிறாரு. உடனே பாக்யா என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே கோபியோட மொபைல் டவர் லொக்கேஷனை வச்சு அங்கே போயிடுறாங்க. செழியன், எழில் எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி அழைச்சிட்டு அவங்க இமீடியட்டாக ஒரு ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி கோபியை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுறாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணும் பொழுது எழில் வந்துடுறாரு பாக்யாவுக்கு துணைக்கு. உள்ளே போகிற கோபியை பார்த்துட்டு உடனே வெளியில் வந்து சொல்கிற டாக்டர்ஸ், இமீடியட்டாக இவருக்கு ஹார்ட்டில் பிளாக் இருக்குங்காட்டி பைபாஸ் சர்ஜரி பண்ணியே ஆகணும், அதுக்கு இவங்களோட மிஸ்ஸஸ் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ள ஈஸ்வரி, இனியா, செழியன், ஜெனின்னு எல்லாருமே வந்துடுறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே நர்ஸ் வந்துட்டு பாக்யா கிட்ட ஒரு பேப்பரை கொடுத்து, மேடம் இமீடியட்டாக சைன் பண்ணுங்க, அப்போ தான் நாங்கள் சர்ஜரிக்கான ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி அந்த நர்ஸ் கிட்ட கேட்குறாங்க, அம்மா ஒரே ஒரு டைம்மா, என் பையன்தான் கோபி, அவனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கதறாங்க. ஆனால் அந்த நர்ஸ், டாக்டர் யாருமே உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கம்மா, அவருக்கு நாங்கள் ஆப்ரேஷனுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் துரிதமாக பண்ணிகிட்ருக்கோம், இந்த டைமில் நீங்கள் எப்படிம்மா உள்ளே போய் பார்க்க முடியும், அது மட்டும் இல்லாமல் இங்கே நின்றுட்டு சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்கக்கூடாது, அமைதியாக போய் உட்காருங்க அப்படின்னு அந்த நர்ஸ் சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஐயோ கடவுளே, ஏன் தான் இவ்வளவு சோதனைகளோ என் குடும்பத்துக்கு மட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்யா அந்த ஒய்ஃபுக்கான சைன் போடுற இடத்துல கையெழுத்து போடுறதுக்கு மனசு இல்லாமல், அத்தை நம்ம ராதிகாக்கு இன்ஃபர்மேஷன் சொல்லிடலாம், ராதிகாவே வந்து போடட்டும், இதில் நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொல்கிறாங்க. ஈஸ்வரி உடனே, ஏய் பாக்யா உனக்கு என்ன பைத்தியமா, அவன் உயிருக்கு போராடிட்டு இருக்கான், இந்த சமயத்தில் உனக்கு ஒரு கையெழுத்து போடுறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சண்டை பிடிக்கிறாங்க பாக்யா கிட்ட. நீ என்ன பாக்யா இப்படி இருக்க, அவன் மேலே தேவையில்லாமல் நீ போய் கேஸ் கொடுத்தங்காட்டி தானே இப்போ அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வரைக்கும் வந்துருச்சு, இப்போ இமீடியட்டாக அவங்க கையெழுத்து கேட்குறாங்கல்ல, நீயும் அவன் பொண்டாட்டி தானே, நீ கையெழுத்து போட்டா என்ன குறைஞ்சா போவ, போடு பாக்கியா, இப்பவும் அவன் உயிரோட விளையாடணும்னு தானே நீ ஆசைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பாக்யா, முடியவே முடியாது அத்தை, இந்த இடத்துக்கு ராதிகா தான் கையெழுத்து போடணும், நான் அவரோட முன்னாள் மனைவி, நான் போட்டால் அது செல்லுபடி ஆகாது, நான் இப்பவே இன்ஃபர்மேஷன் கொடுக்குற ராதிகாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாக்கு ஃபோன் பண்ணுறாங்க பாக்யா.
அங்கே வீட்டில் இருக்கிற ராதிகா, என்ன சொல்கிறீங்க பாக்யா, கோபிக்கு ஹார்ட் அட்டாக்கா? அப்படியா, சரி இருங்க நான் வர்ற ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு வந்துடுறாங்க ராதிகா. ராதிகா வந்த உடனே கையெழுத்து போட்டு உடனே கோபியை அங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க ஆப்ரேஷன் தியேட்டருக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணுறதுக்காக. கோபியை ஐசியூல இருந்து ஆப்ரேஷன் தியேட்டர் கொண்டு போகிற வழியில் பின்னாடியே ஓடுறாங்க அவங்க ஃபேமிலியை சேர்ந்த எல்லாருமே. அப்போ லைட்டாக கண்ணு முழிக்கிற கோபி பாக்யாவை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு, பாக்யா என்னை மன்னிச்சிரு பாக்யா, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பாக்யா, அதை பற்றி எல்லாம் நீங்கள் சரியானதுக்கப்புறம் பேசிக்கலாம், இப்போ எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே போகிற கோபிக்கு இமீடியட்டாக சர்ஜரி நடக்குது. சர்ஜரியை முடிச்சுட்டு வெளியில் வர டாக்டர் சொல்கிறாங்க, அம்மா now he is all right அப்படின்னு சொல்லி அவங்கள ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுறாங்க. இப்படியே ஒரு டூ த்ரீ டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லாவே ரெடி ஆகிடுறாரு கோபி. அப்போ திரும்பவும் எவ்வளவுதான் நல்லது பண்ணாலோ பாக்யாவை பார்த்து இனியாவும் ஈஸ்வரியும் பேசுகிறாங்க. அவனுக்கு இந்த நிலைமைக்கு காரணமே நீதா பாக்யா, தேவையில்லாமல் அவன் மேலே கேஸ் கொடுத்து பத்திரிக்கை நியூஸு அப்படி இப்படின்னு இவனோட பேரை கெட்ட பேர் உண்டாக்குனதே நீதான். அதனால தான் அவனுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாகி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த நேரத்தில் தன்னால் கார் ஓட்டிட்டு வரும் பொழுது ஹார்ட் அட்டாக் வந்து இவ்வளவு சிரமப்பட்டிருக்கான். முதல்ல அவன் மேலே கொடுத்துருக்கிற கேஸை வாபஸ் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, அது எப்படி அத்த முடியும், இவருக்கு என்ன ஆனாலும் நான் கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கவே மாட்டேன். இவரோட உயிர் இவருக்கு எவ்வளவு முக்கியமாக படுது, இவருக்கு மட்டும் இல்லை உங்களுக்கு, ஏன்னா அவர் உங்கள் பையன், உங்கள் பையனோட உயிர் உங்களுக்கு இவ்வளவு முக்கியமாக இருக்கிற மாதிரி தானே. ஏன் இனியா உங்கள் அப்பாவோட உயிர் உனக்கு அவ்வளவு முக்கியம், அந்த மாதிரி தானே அந்த கெட்டு போன மீட்டை என் கடையில் கலக்கும் பொழுது எத்தனை பேர் சாப்பிட்ருப்பாங்க, அதில் எத்தனை பேரோட பையங்களாக இருந்திருப்பாங்க, எத்தனை பேரோட அப்பாங்களாக இருந்திருப்பாங்க, அவங்களுக்கும் இப்படி தானே இருந்திருக்கும் கஷ்டம். அப்படி இருக்கும்போது அதுக்கான நீதி கிடைச்சே தீர வேண்டாமா? அப்போ நமக்கு வந்தால் மட்டும்தான் வழி, மத் மற்றவங்களுக்கு வரும் பொழுது அது ஒரு கேலி பேச்சு உங்களுக்கு எல்லாம், அப்படிதானே இனியா அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை பார்த்து கேட்குறாங்க. அம்மா மறுபடியும் பிரச்சனையை நீ பெருசு பண்ணாத, தயவு செஞ்சு அப்பா மேலே கொடுத்துருக்க கேஸை வாபஸ் வாங்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இனியாவுக்கும் ஈஸ்வரிக்கும் பதில் சொல்கிற பாக்யா சொல்கிறாங்க, இனியா இதை பாரு, உங்கள் அப்பாவோட உயிர் மட்டும் இல்லை என்னோட உயிரே போனாலும் அந்த இறந்து போனாங்கல்ல அந்த கெட்டு போன மீட் சாப்பிட்டு அவங்களுக்கான நீதி கிடைக்கணும் அப்படின்னா இந்த கேஸை நான் வாபஸ் வாங்க போகிறது கிடையவே கிடையாது. ஏன் உயிரே போனாலும் நான் கொடுத்த கேஸ் கெ கொடுத்தது தான், அதில் தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். இப்போ உங்கள் அப்பாவை ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்து இத்தனை பார்த்தது எல்லாமே ஒரு மனிதாபிமானம் தான், மற்றபடி எனக்கு வேற எந்த பாசம் அக்கறை எதுவுமே இவர் மேலே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தெறிக்க விட பேசிட்டு, ராதிகா இனிமேல் உங்கள் கணவரை நீங்கள் பார்த்துக்கலாம், என்னோட கடமை ஒரு மனிதனால் செய்ய வேண்டிய கடமையை நான் முடிச்சிட்டேன், இனிமேல் எனக்கும் இவருக்கும் எப்பவும் போல ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போகிறாங்க பாக்யா.
வழக்கம் போல பாக்யாவுக்கு சப்போர்ட்டாக எழில் கூடவே கிளம்பி போயிடுறாரு. செழியனும் இனியா ஈஸ்வரி மூணு பேருமே கோபி கிட்ட நின்று அழுகிறாங்க. அதோட இன்னைக்கான ப்ரமோ முடியுது.